அலுவலகத்தில் இருந்து கிளம்பிய விவேக்கிற்கு வீட்டிற்கு செல்ல சற்று அலுப்பாகவே இருந்தது. இந்நேரம் அவன் மனைவி பாரதி அலுவலகத்தில் இருந்து வீடு திரும்பி இரவு உணவு பணிகளை தொடங்கியிருப்பாள். அவர்களுக்கு திருமணமாகி ஒன்பது மாதங்கள் ஆகிறது. அவனுடைய அலுப்பிற்கு காரணம் அவனே. விவேக் திருமணத்திற்கு முன்பே தனக்குள் சில பல தீர்மானங்களை மனதில் எடுத்து வைத்திருந்தான். அதில் முதன்மையானது எந்த காரணத்திற்காகவும் மனைவிக்கு விட்டு கொடுக்க கூடாது என்பது. அவனுடைய நண்பர்கள் பலரும் திருமணமான புதிதில் மனைவியை சந்தோஷப்படுத்த என பல விதங்களில் விட்டு கொடுத்து அவர்களுக்கு ஏற்றவாறு நடந்து கொண்டு விட்டு பின் மாற முடியாமல் தவிப்பதைக் கண்டு அவன் எடுத்த முடிவு அது. திருமணமான இந்த ஒன்பது மாதங்களில் அவன் பக்கம் தவறு இருந்தாலும் அவன் மனைவியிடம் அதற்காக விளக்கமோ மன்னிப்போ கேட்டதில்லை. பாரதியும் இதுவரை அதற்காக எல்லாம் அவனிடம் கோபித்து கொள்ளவில்லை. முதல் முறையாக இப்போதுதான் பாரதி ஏதோ விதத்தில் அவளின் கோபத்தை வெளிக்காட்டுகிறாள். அதுவும் அவள் கோபப்பட்டு கத்தவும் இல்லை, பேசாமல் இருக்கவும் இல்லை. வேண்டியதற்கு பேசினால் வழக்கம் போல் சமைத்தால் அவ்வளவுதான். உண்மையில் இப்போது விஷயம் பெரியது ஒன்றும் இல்லை. இரண்டு நாட்களுக்கு முன் பாரதிக்கு பிடித்த அஜித் திரைப்படத்திற்கு மாலை அழைத்துச் செல்வதாக சொல்லியிருந்தவன் அன்று அலுவலகத்தில் திடீரென ஏற்பட்ட வேலையினால் மறந்து போய் விட்டான். திரைப்படம் பற்றி அவனுக்கு நினைவு இருந்தால்தானே மனைவிக்கு கைபேசியில் அழைத்து விவரம் சொல்வதற்கு. இரவு வழக்கத்தை விட தாமதமாக வீடு திரும்பியவனுக்கு வெளியில் செல்ல வெகு நேரம் முன்பே தயாராகி காத்திருந்து அலுத்து போய் அமர்ந்திருந்த மனைவியை பார்த்த பின்புதான் படம் பற்றிய நினைவே வந்தது. ஆனால் அப்போதும் பாரதி அவனிடம் சண்டையெல்லாம் போடவில்லை. அவன் வேலை பற்றி சொன்னதை கேட்டு தலையாட்டிவிட்டு அவன் சாப்பிடவில்லை என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு உணவு பரிமாறியதோடு சரி, வேறு எதுவும் பேசவில்லை. தவறு தன் மீதுதான், ஒரு சாரி சொன்னால் சரியாகிவிடும் என்பது விவேக்கிற்கும் புரிந்தது. ஆனால் சாரி சொல்ல அவனுக்கு மனம் வரவில்லை. அப்புறம் அவனும் அவன் நண்பர்கள் போல் மனைவிக்காக இறங்கி வந்து விட்டால் என்னவாவது என்று நினைத்தான். திருமணத்திற்கு முன்பு வரை விவேக்கிற்கு உலகமே அவன் அம்மா லக்ஷ்மியும் அக்கா வெண்ணிலாவும் தான். வெண்ணிலா இப்போது திருமணமாகி சிங்கப்பூரில் இருக்கிறாள். முதல் குழந்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அவளுக்கு துணையாக இருக்க லட்சுமியும் சென்ற மாதம்தான் சிங்கப்பூர் சென்றார். பாரதி லட்சுமியின் பள்ளி தோல்வி அரினாவின் மகள். பாரதி அவனை புரிந்து நடந்து கொள்வதற்கு முக்கிய காரணம் லட்சுமியும் வெண்ணிலாவும் தான். திருமணம் நிச்சயமான பின்பும் ஏன் திருமணமான பின்பும் கூட பாரதி அவனை விட வெகு நேரம் நேரிலும் தொலைபேசியிலும் பேசியது அவனுடைய அம்மாவுடனும் அக்காவுடனும் தான்.
மனம் அதன் போக்கில் வேலை செய்யும் போது கைகள் தன் போக்கில் இயங்க காரில் வீட்டின் அருகில் வந்து விட்டதை உணர்ந்தான். பாரதி இப்படி யாரோ போல் நடந்து கொள்வது அவனுக்கு கடுப்பாக இருந்தது. பேசாமல் ஒரு சாரி சொல்லி பார்க்கலாமா? இந்த எண்ணம் தோன்றிய மறுகணமே இல்லை வேண்டாம் என மறுப்பும் மனதில் தோன்றியது அவனுக்கு. இன்னும் இரண்டு நாட்களில் அவனின் பிறந்த நாள் வேறு வருகிறது. பொதுவாக அவனின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். இதுதான் லட்சுமியும் வெண்ணிலாவும் இல்லாது அவன் கொண்டாடப் போகும் முதல் பிறந்த நாள். பாரதிக்கு இதுபோல் பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடி பழக்கம் இருக்குமா? அவனுடைய பிறந்த நாள் அவளுக்கு நினைவு இருக்குமோ என்னவோ? ஆனால் அவளையும் குற்றம் சொல்ல முடியாது. அவன் அவளிடம் மனம் விட்டு பேசினால்தானே அவளுக்கு தெரியும். கேள்வியும் கேட்டு மனைவிக்கு பரிந்து பதிலும் சொல்லும் தன் மனதை நினைத்து அவனுக்கே வியப்பாகத்தான் இருந்தது. நாளை அவளை வெளியில் அழைத்து சென்றால் என்ன என்று யோசித்தான். வழக்கம் போல் வீட்டிற்கு சென்று சிறிது நேரம் டிவி பார்த்துவிட்டு பாரதி அழைத்த போது அமைதியாக உணவு முடித்துவிட்டு அவள் மற்ற வேலைகளை முடித்த பிறகு அவளிடம் பேசுவது என முடிவு செய்து தொலைக்காட்சியில் எதையோ ஓடவிட்டு காத்திருந்தான் விவேக். கிட்டத்தட்ட அரை மணி நேரமாகியும் பாரதி வருவதாக தோன்றாததால் பாரதியை தேடி உள்ளே சென்றான். அங்கே அவன் மனைவி மும்முரமாக கணினி முன் அமர்ந்து எதையோ பார்த்து கொண்டிருந்தாள். என்னவென்று அருகில் சென்று பார்த்தால் ஏதோ அஜித் சிம்ரன் பாடல் ஓடிக்கொண்டிருந்தது. அவனையும் மீறி சற்று ஏமாற்றமாக இருந்தது. இருந்தாலும் எதையும் காட்டாது மனைவியை அழைத்தான். பாரதி என்று அவனை அங்கே எதிர்பார்க்காதது போல் அவன் குரலில் அவள் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். சரி, ஏதோ ரொம்ப முக்கியமான வேலை போல, நான் வந்தது கூட கவனிக்கவில்லை என்றான். அவனின் நக்கல் பேச்சை புரிந்து கொண்டதற்கு அறிகுறியாக அவள் முகத்தில் சற்றே புன்னகை தோன்றிய போதும் அவள் அதை பற்றி எதுவும் பேசவில்லை. சொல்லுங்க, என்ன விஷயம் என்றான். நாளைக்கு நீ பிஸியா? மதியானம் வெளியே போகலாமா? ஃப்ரைடே தானே, சும்மா ஷாப்பிங் போகலாம் என்றான். பாரதியின் முகத்தில் யோசனை கோடுகள் தோன்றின. கணவனுடன் வெளியில் செல்வது அவளுக்கும் மிகவும் பிடிக்கும் தான். ஆனால் அவளால் நாளை அவனுடன் செல்ல முடியாதே. சற்று யோசித்துவிட்டு, ம் நாளைக்கு கொஞ்சம் கஷ்டம், ஒரு முக்கியமான வேலை இருக்கு, சனிக்கிழமை போகலாமா என்றாள். திரும்பவும் அவனுக்கு ஏமாற்றமாக இருந்தது. அவள் மறுத்ததற்காக மட்டுமல்ல, நாளை மறுநாள் அவன் பிறந்த நாள் என்பது அவளுக்கு நினைவில் இல்லை என்பது புரிந்ததாலும். பரவாயில்லை, அப்புறம் வேற ஒரு நாள் போகலாம் என்று அப்போதைக்கு மட்டும் சொல்லி வைத்தான் அவன். மறுநாள் அலுவலகத்தில் வேலைக்கு நடுவே விவேக்கிற்கு பாரதியின் நினைப்பு வந்தது.
சாரி சொல்லாவிட்டால் என்ன? அவளுக்கு ஏதேனும் பரிசு வாங்கி கொடுக்கலாமே. அவனுடைய பிறந்த நாளுக்கு அவள்தான் பரிசு வாங்கி தர வேண்டும் என்றில்லையே. அவனும் கூட அவளை ஆச்சரியப்படுத்தும் விதமாக வாங்கி தரலாமே. யோசித்து அவளுக்கு சேலை வாங்கி பரிசளிப்பது என்று முடிவு செய்தான். ஆனால் அவனுக்கு சேலை தேர்ந்தெடுத்து பழக்கம் இல்லை. அவன் அம்மாவுடனும் அக்காவுடனும் கடைக்கு செல்வானே தவிர அவர்கள் சேலை தேர்வு செய்யும் போது உடன் இருக்க மாட்டான். சற்று சிந்தித்து விட்டு அவனுடைய அலுவலகத் தோழி சுமியை கூட வந்து சேலை தேர்வு செய்து தர அழைத்தான். அவளும் மறுக்காமல் சரி என்று சொல்லவே உடனேயே கிளம்பி புதுவித சேலைகளுக்கு புகழ் பெற்ற அந்த ஜவுளி கடையை அடைந்தான். காரை நிறுத்திவிட்டு சுமியுடன் பேசியபடியே வந்தவன் எதிரில் கண்ட காட்சியில் சற்று திகைத்து போனான். அவர்கள் இருந்த கடைக்கு எதிர் பக்கத்தில் இருந்த இன்னொரு கடையின் அருகில் அவன் மனைவி அருகில் வேறு ஒருவனோடு சிரித்து பேசியபடி வெளியே வந்து கொண்டிருந்தாள். பாரதியோடு இருப்பது அவளின் கல்லூரி தோழன் விஜய் என்பது புரிந்தது. ஆனாலும் விஜயோடு வெளியே போகிறேன் என்று நேற்றே அவனிடம் சொல்லியிருக்கலாமே. கணவனை விட இவன் முக்கியமாகி விட்டானா? இப்படி விவேக்கின் மனம் பல கேள்விகளோடு குழம்பும் போதே அவனை மீண்டும் உலகிற்கு அழைத்து வருவது போல், ஹே விவேக், அங்கெங்க போற, இந்த பக்கம் வா என்ற சுமியின் குரல் அவன் காதில் ஒலித்தது. எதி எதிர்பக்கத்தை மீண்டும் ஒரு தரம் பார்த்து முறைத்துவிட்டு திரும்பி உள்ளே சென்றான் விவேக். அன்று வழக்க வழக்கத்திற்கு மாறாக தாமதமாகவே வீட்டிற்கு சென்றான் விவேக். வழக்கம் போல் ஹாலில் ஏதோ தொலைக்காட்சி நிகழ்ச்சியை ஓடவிட்டு பார்த்தபடி பாரதி அமர்ந்திருந்தாள். வழக்கமாக பளிச்சென்று ஒளி வீசும் விளக்கை மட்டும் காணவில்லை. மெல்லிய விடி விளக்கின் வெளிச்சம்தான் இருந்தது. டியூப்லைட் என்னாச்சு, ஏன் இப்படி இருட்டில் உட்கார்ந்துருக்க என்றான். சோக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறேன், இப்போ இப்போதான் ஹால் பக்கம் வந்தேன் என்றாள் பாரதி. அவள் குரலில் ஏதோ வித்தியாசம் இருப்பதாக தோன்றியது. என்ன ஏது என்று அதை பற்றி யோசிக்காது, என்ன வெயில் இன்னைக்கு, மத்தியானம் தி நகர் போக வேண்டியிருந்தது, வெயில் காய்ச்சி எடுத்துடுச்சு என்று சொல்லி அவளாக அவள் கடைக்கு சென்றதை சொல்லட்டும் என்று அவன் எடுத்து கொடுத்தான். ஆனால் அவன் ஆவலோடு காத்திருப்பதை அறிந்து கொள்ளாதது போல், அப்படியா, சரி, அதெல்லாம் அப்புறம் பேசலாம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து சாப்பிடுங்க என்றாள் பாரதி. ஏமாற்றத்தை விழுங்கிவிட்டு கடுப்புடன் சென்றான் விவேக். அன்று தூங்கும் முன் அவளிடம் அவன் அவளுக்காக வாங்கி வந்த இருந்த சேலையை தரலாமா என்று யோசித்தவன் வேண்டாம் என முடிவு செய்தான். நாளை அவளிடம் கொடுத்துவிட்டு அவனின் பிறந்த நாளை நினைவுபடுத்திவிட்டு அவளை வெளியே அழைத்து செல்வது என்று முடிவு செய்தான்.
வழக்கம் போல் விரைவில் தூங்கி போனான். ஏதோ சத்தம் கேட்டு கண் விழித்தான். இருட்டில் ஒன்றும் புரியவில்லை. அருகில் பாரதி இல்லை என்பது புரிந்தது. இன்னுமா அவள் தூங்கவில்லை? என்ன சத்தம் கேட்டது? பல கேள்விகளுடன் மனைவியை தேடி வெளியில் வந்தான். வீடு இருட்டாக இருந்தது. இருட்டில் என்ன செய்கிறாள்? பாரதி என்று அழைத்தான். அவன் குரலுக்கு பதில் சொல்வது போல் பல சிறு விளக்குகள் மின்னின. அவன் ஆச்சரியத்தோடு பார்க்கும்போதே பல விளக்குகள் மின்ன அவன் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லும் செய்திக்கு அருகில் நின்றபடி ஹாப்பி பர்த்டே விவேக் என்றாள் பாரதி. இதெல்லாம் கேள்வியை கேட்கும் முன்னரே அவனுக்கு பதில் புரிந்து போனது. இதையெல்லாம் அவளால் தனியாக செய்ய இயலாது. அதுதான் விஜய் உதவியே அவள் நாடிய ரகசியம். அவனிடம் மறைத்ததும் அவனுக்கு சர்ப்ரைஸாக இருக்கத்தான். டியூப்லைட்டின் சோக் திடீரென வேலை செய்யாததும் இதனால் தானா? பதில் புரிந்து அவனுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. மறைக்காது மனைவியிடமும் அதையே சொன்னான். வாவ், செம surprise Bharathi, thanks. Vijay help செய்தாரா? ஆமாம். நீங்கள் டி நகரில் பார்த்தீங்களா? ஆம் என்று அவன் தலையாட்டும் போதே மீண்டும் அவள் பதிலில் ஏதோ வேறுபாடு இருப்பதாக தோன்றியது. ஆனால் அவனை ரொம்ப யோசிக்க இடம் கொடுக்காது வாங்க பர்த்டே பேபி, வந்து கேக் கட் பண்ணுங்க என்றாள் பாரதி. கேக் வெட்டி மனைவிக்கு ஊட்டி விட்டு விட்டு அவனும் சாப்பிட்ட பிறகு அவ்வளவுதானா, கிஃப்ட் எல்லாம் இல்லையா என்று அவளை கேட்டான். இல்லாமல் என்ன, உங்கள் ஒவ்வொரு பர்த்டேக்கும் நடக்கிற மாதிரியே நாளைக்கு உங்களுடைய ஃபேவரட் டிஷ் எல்லாம் ரெடி பண்ண போகிறேன், இது அத்தையோட டிப் என்றாள் அவள். சூப்பர் என்றான். அப்புறம் இந்தாங்க என்று அருகில் இருந்த ஒரு கவரை எடுத்து அவன் கையில் கொடுத்தாள். ஆர்வத்தோடு வாங்கி பார்த்தவன் அவனுக்கு பிடித்த ப்ளூ நிறத்தில் சட்டை இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். வாவ், இது எப்படி? எல்லாம் அண்ணியோட டிப்பு தான். அவங்க தான் எப்போதும் உங்களுக்கு சர்ட் வாங்கி தருவாங்களாமே. உங்களுக்கு ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டில் அஜித் போட்டுட்டு வர ப்ளூ கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த கலரில் உங்ககிட்ட சர்ட்டு இல்லை என்றாள். ஓஹோ, இதுதான் நேற்று அவ்வளோ மும்முரமாக நீங்கள் அந்த பாட்டை பார்த்த ரகசியமா? ம் என்று தலையாட்டினாள் பாரதி. இன்னும் ஏதாவது சர்ப்ரைஸ் மீதி இருக்கா என்றான். இருக்கே, ஒன்னே ஒன்று என்றபடி மீண்டும் அருகில் இருந்த கவரை எடுத்து அவன் கையில் கொடுத்தாள் பாரதி. இன்னும் என்ன கேட்டபடி ஆவலோடு பிரித்து பார்த்தான் விவேக். உள்ளே கார் மொபைல் சார்ஜர் மற்றும் ப்ளூடூத் செட் இருந்தது. வேலை வேலைன்னு பாதி நேரம் மொபைல் சார்ஜ் பண்ண மறந்துடுவீங்க. அப்புறம் முக்கியமான கால் அட்டன் பண்ண முடியல அப்படி இப்படின்னு புலவீங்க புலம்புவீங்க. அதுக்குத்தான் இந்த கார் கம் நார்மல் சார்ஜர்.
இன்னொரு தடவை சார்ஜ் இல்லாமல் தான் ஃபோன் செய்ய முடியலன்னு நீங்கள் சொல்லக்கூடாது இல்லை, இது என்னுடைய ஸ்பெஷல் கிஃப்ட் என்றான். அவனின் தேவை உணர்ந்து புரிந்து கொண்டு பரிசு வாங்கிய மனைவியை பார்த்து பெருமையாக இருந்தது விவேக்கிற்கு. ஆனால் சற்றென்று ஏதோ தோன்றவும், ஏன் பாரதி, நீ என்கிட்ட ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறியே, என்ன என கேட்டான். முதலில் ஆச்சரியப்பட்ட பாரதி சற்று தயங்கிவிட்டு, உங்களை நானும் தி நகரில் பார்த்தேன் என்று இழுத்தாள். ஓ ஆமாம், சுமியோட வந்தேன். அவள் முகத்தில் ஆவல் தோன்றவும், சுமியோட பார்த்ததால தப்பா நினைச்சியா என்ன என மனதில் தோன்றியதை மறைக்காது கேட்டான் விவேக். இல்லை, சின்ன கேள்வி அவ்வளவுதான். நீங்கள் விஜயோட என்னை பார்த்து தப்பாக நினைக்காதாலேயே உங்கள் மனசில் தப்பாக எதுவும் இல்லைன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு என்றான். நான் தப்பாக நினைக்கலேன்னு உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். காமன் சென்ஸ் தான் அந்த. அப்படி ஏதாவது நினச்சிருந்தா ஒன்று அங்கேயே வந்து திட்டி இருப்பீங்க, இல்லை வீட்டுக்கு வந்த பிறகு திட்டி இருப்பீங்க. நீங்கள் நானே சொல்லணும்னு தானே நீங்கள் தி நகர் வந்ததை பற்றி பேச்சை எடுத்தீங்க. ம், ரொம்ப புத்திசாலி தான், ஒரு நிமிஷம் இரு என்று சொல்லிவிட்டு அவர்கள் அறையில் வைத்திருந்த சேலையை எடுத்து வந்து கொடுத்தான் அவளிடம். என் பர்த்டே உனக்கு சின்ன கிஃப்ட் என்றான். சேலையை பிரமித்து சில நேரம் பார்த்தவள் ஏதோ ஞாபகம் வந்தவளாக, ஆனால் இதுக்கு சுமி எதுக்கு என கண்ணில் ஒரு மின்னல் வெட்டுடன் கேட்டாள். பதில் சொல்ல வாய் திறந்தவன் அவள் தனக்காக தானே தேடி வாங்கி இருந்த சட்டை மற்றும் சார்ஜர் நினைவு வரவும், இதுநாள் வரை மனதில் வைத்து கட்டி காத்திருந்த தீர்மானங்கள் எல்லாம் மறந்து, சாரிடா, எனக்கு புடவையெல்லாம் எடுத்து பழக்கமில்லை என மனைவியிடம் மன்னிப்புடன் விளக்கத் தொடங்கினான்.